முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பு சுவை இருக்கும். அதை வந்து பருப்பு உசிலியாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முருங்கைக்கீரை பருப்பு உசிலி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். அதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. முருங்கைக்கீரை பருப்பு உசிலி செய்யறதுக்கு முருங்கைக்கீரை ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்துட்டுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு ரெண்டையும் தனித்தனியாக தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பருப்பை வந்து தண்ணியெல்லாம் எடுத்துட்டு உப்பு காரம் அதெல்லாம் சேர்த்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு எடுத்துட்டுருக்கேன். பவுடர் உப்பு கூட சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு. முதல்ல கடலைப்பருப்பு மாத்திரம் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து போட்டால் சரியாக ஈவனாக அது வந்து பவுடர் ஆகாது. பருப்பு வந்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி தனித்தனியாக. முருங்கைக்கீரையை முதல்ல வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கடுகு ஒரு அரை டீஸ்பூன். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ அரை டீஸ்பூன் ஜீரகம் இதில் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆனப்புறம் கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் இதில் சேர்த்துருக்கேன். இப்போது கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் தூள் சேர்க்கணும். உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். பருப்பில் வந்து உப்பு சேர்த்து அரைக்கிறதுனால இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். முருங்கைக்கீரைக்கு நிறைய உப்பு போடக்கூடாது. இப்போது ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன் இதில். இப்போ இதை மூடி வச்சிடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. அஞ்சு நிமிஷம் ஆனப்புறம் கொஞ்சம் திறந்து பார்த்து தண்ணி இல்லைன்னா தண்ணி தெளித்து திருப்பி மூடி வச்சு வேக வைக்கணும். கீரை நல்லா சாஃப்டாக வெந்துடுத்து. வாணலியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கணும். இதுக்கு இந்த வாணலியில் இந்த எண்ணெயில் இதை சேர்த்துடணும். அடுப்பை வந்து மீடியம் விட கம்மியாக தான் வைக்கணும். இதை வந்து நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருக்கணும் அப்பப்போ. ஒரு பத்து நிமிஷத்தில் இது நல்லா பச்சை வாசனைலாம் போய் கொஞ்சம் முறுமுறுன்னு ஆகிடும். எண்ணெய் ஒரு இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்க்குறேன் இதில்.
பருப்பு உசிலிக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு செய்ய வரும். கொஞ்சம் பருப்பு வந்து உதிரி உதிரியாக வரணும். அதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம சேர்க்கணும். அதுக்கு போடலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குது பருப்பு. பருப்பு நல்லா உதிரி உதிரியாக அனுப்புகிறோம். இந்த வேக வச்ச கீரையையும் இதோட சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் திருப்பி விடணும். அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். உங்களுக்கு வெங்காயம் சேர்த்துக்கணும் அப்படின்னா கீரையை வதக்கிறதுக்கு முன்னாடி தாளித்த உடனே முதல்ல வெங்காயத்தை வதக்கிக்கணும். அப்புறம் கீரையை வந்து அதில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விடும்போது பருப்பும் கீரையும் சேர்ந்து நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ சூப்பரான முருங்கைக்கீரை பருப்பு உசிலி ரெடி ஆகிடுது. முருங்கைக்கீரை பருப்பு உசிலி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.